சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. சடக சட மூடமட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்க முறுவேனோ. சடக சட மூடமட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்க முறுவேனோ. கருணை புரியாதிருப்பது என்ன குறை, கருணை புரியாதிருப்பது என்ன குறை வேலை செப்பு கைலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கருணை புரியாதிருப்பது என்ன குறை வேலை செப்பு கைலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடகபுய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை சச்சை கமழும் மணமார் கடப்பம் மணிவோனே. கடகபுய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை சச்சை கமழும் மணமார் கடப்பம் மணிவோனே. தருணமிதை யாமிகுத்த கணமதுரு நீல் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தருணமிதை யாமிகுத்த கணமதுரு நீல் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா. தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா. அருணதல பாத பத்மம் மது நிதமுமேதுதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா. அருணதல பாத பத்ம மது நிதமுமேதுதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. அழக திருவேரகத்தின் முருகோனே. அழக திருவேரகத்தின் முருகோனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.